ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக பழமை வாய்ந்த சிவன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலுங்க. இது கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு மேலாகுது. இந்த கோவிலை பற்றின சிறப்பு அம்சங்களையும் வரலாறுகளை பற்றியும் இந்த கோயிலில் உள்ள பூசாரி ஐயா கிட்டேயும் இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சிவன் பக்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. அவ்வளோ வரலாறு படைத்த முக்கியமான கோவிலுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா வட்டம் சித்தியாங்குட்டுன்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இப்போ கோவில்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்கும்போதே கோவில் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு பார்க்கும்போது உண்மையாகவே அவ்வளோ ஒரு மெய் செலுத்துட்டு போயிட்டேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு இங்கேருந்து பார்க்கும்போது. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். 2000 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவிலுங்க இது. அதையும் தாண்டி தஞ்சை பெரிய கோவிலோடைய அமைப்பை கொண்டு கட்டப்பட்டது. அந்த கோயிலோட அமைப்பு, அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் எந்த மாதிரி அம்சங்கள் வச்சு கட்டுனாங்களோ அதே அம்சங்களை வச்சு கட்டுனது. அந்த காலத்து மன்னர்கள் கொடுத்த நன்கொடையில் கட்டப்பட்ட கோவிலுங்க அது. இவ்வளவு பழமை வாய்ந்த இந்த கோவிலை வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல், அந்த மேலே இருக்கிற கோபுரமே இல்லாமல் தான் இருந்ததாம். இப்போ தான் ரீசெண்டாக அது எல்லாமே எடுத்து கட்டிகிட்ருக்காங்க. இந்த கோயிலோட திருப்பணி கூட இன்னமும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு செல்லும் பாதை இதுதாங்க. இன்னுமே இந்த வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இத்தனை வருடமாக அதை எடுத்து செய்கிறதுக்கு முறையான ஆட்கள் இல்லாமல், உதவிகள் இல்லாமல் சின்னதாக இருந்த கோயிலை இப்போ தாங்க கொஞ்சம் எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோயிலை கட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சரி வாங்க, நம்ம கோயிலுக்குள்ளே போய் நம்ம சிவன் ஐயாவை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வர அந்த பக்தர் அக்கா வந்துட்டு சங்கு முழங்கி சிவன் ஐயாவை வரவேற்கிற விதமாக அவங்க அந்த சங்கு முழங்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்க சூழலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. சுற்றி இயற்கைக்கு நடுவில், மலைகளுக்கு நடுவுலையும் ரொம்ப அமைதியான சூழலில் இருந்தது. மனசுக்கு ரொம்பவே இதமாக இருந்துச்சுங்க. நம்ம மனசில் உள்ள கவலையெல்லாம் அந்த இடத்துல நான் மறந்தே போயிட்டேன். அந்த அளவுக்கு அமைதியாக இருந்தது. சரி, நம்ம உள்ளே போயிட்டு சிவன் ஐயாவை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை கொஞ்சம் சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் என் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து அந்த கோவிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இந்த கோவிலை பற்றின பல விஷயங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கிற இந்த அக்காவுக்கு தெரியும். இங்கே வழக்கமாக இந்த கோயிலுக்கு வர்றவங்க இந்த கோயிலை பற்றின அம்சங்களை பற்றி இந்த அக்கா சொல்லுவாங்க, நம்ம கேட்போம் வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இந்த எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வரீங்க? இந்த கோயிலை பற்றின தகவல் உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்க.
சிவசொந்தங்கள் அனைவருக்கும் என்ன வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த கோயிலோட மூலஸ்தானத்தினுடைய பேர் ஜெகதீஸ்வரர், அம்மன் பேர் ஜெகதீஸ்வரி. இங்கே இது 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் திருப்பணி இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த ஆத்தூர் வட்டத்திலையும் இந்த ஆதித்ய நந்தி தான் மிக பெருசு இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில். இதுக்கு முன்னாடி இந்த கோயில் திருப்பணிக்கு மட்டும் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ரொம்ப பழமையாக இருந்திருக்கும். ஃபுல்லாக கூரையில் இருந்தார் ஐயா, கூரையில் இருந்தார்.
ஓகே.
இப்போதான் கோபுரம் வேலை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கோயில் கோபுரம் இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
அந்த காலத்தில் படையெடுக்கையில் வந்து இந்த கோபுரத்தை தகர்த்திட்டாங்க.
ம். ம்.
ஐயா திறந்த வெளியில இருந்தார். அம்மன் சிலை கிடையாது, எங்கேயுமே அம்மன் சிலை இல்லாமல் இருக்காது. அம்மன் சிலை இந்த ஆதிகாலத்தில் போர் நடந்திருக்கிறப்ப இந்த சிலை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போதான் முன் மண்டபம் மணிமண்டபம் கட்டிட்டு இருக்காங்க. கோயில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. சுத்தி இருக்கிறத இந்த உள்ள இருக்கிற கல்வெட்டுகள் 63 நாயன்மார்கள் எல்லாம் ஒவ்வொரு இதுலையும் அவங்கவுங்க செஞ்சதெல்லாம் இதுல சுத்தி இருக்குது. இது ராஜராஜ சோழன் காலத்துல கட்டப்பட்ட கோயில், 19ஆம் நூற்றாண்டு இதுல கோயிலை கட்டினது.
ஓகே.
இதோட வரலாறு பார்க்கையில உள்ள கல்வெட்டில் நாங்க எடுத்து பார்க்கையில வந்து ராஜராஜ சோழன் வந்து இந்த கோயிலை கட்டுறதுக்காக வந்து பணம் டொனேஷன் பண்ணியிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க.
ஓ!
அது வந்து கீழே ஒரு அடி கீழே நீங்க இது தோண்டி பார்த்தா அந்த ஆழத்துல இருக்கிற மரம் செடியெல்லாம் உள்ளக்குள்ள வராத அளவுக்கு கீழே ஃபுல்லா கல் பதிச்சிருக்காங்க.
ம். Okay, okay.
கோயிலோட எந்த இதுவும் பாதிக்காத அளவுக்கு இது உள்ள கல் பதிச்சிருக்காங்க.
Super.
இது 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து சிதறமடைஞ்சிருச்சு.
ம்.
யாருமே பராமரிப்பு இல்லாம ஐயா நந்தி கீழே சாஞ்சாரு.
ம்.
மூலவருக்குள்ள வந்து ஒரு அரச மரம் உள்ள வளர்ந்து ஐயாவோட கவனிப்பு இல்லாம ரொம்ப சிதந்த அடைஞ்சிருந்துச்சு.
ம்.
இப்போதான் இந்த 20 வருஷமா எடுத்து மக்கள் அந்த கோயிலுக்கு தனியப்பட்ட சொந்த எதுவும் கிடையாது.
ம்.
இங்க இருக்கிற மக்கள்லாம் எடுத்து இப்போ இந்த கோயிலை 20 வருஷம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
பிரதோஷம் நடக்கும் இங்க.
ஓகே.
அமாவாசை பிரதோஷம் பௌர்ணமி நிலையில பூஜை நடக்கும். மக்கள் எல்லாம் இங்க நல்லா நிறைய வந்து சேர்ந்து அவங்கவுங்கனால முடிஞ்சது செய்யறாங்க. இப்ப திருப்பணிக்குமே ஊர் மக்களோட உதவினால இந்த திருப்பணி இப்ப நடந்துட்டு இருக்கு. கும்பம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ஓகே.
கும்பம் நடந்துட்டு இருக்கு. பிரதோஷ வேலையில வந்து நல்லா கூட்டமா இருக்கும்.
ம்.
இது ரொம்ப இந்த கோயிலை தெரிஞ்சவங்க நிறைய ஊர்ல இருந்து வந்து ஐயன்ட்ட வேண்டி கல்யாணம் ஆகாதவங்க அவங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைய வந்து அவங்க செய்யறாங்க.
ம். Okay.
குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் முடிக்காதவங்க, படிப்பு பிள்ளைங்க கம்மியா இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு வரப்ப இப்ப இந்த 20 வருஷமா இந்த கோயில் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு.
Okay, okay.
பிரபலம் ஆனதுக்கு பின்னாடி கோயில் திருப்பணி இப்ப அதிகமா நடந்துட்டு இருக்கு.
Super, super, super.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் வைகாசி மாசம் வைக்கலான்ற ஒரு முடிவுல தீவனமா திருப்பணி நடந்துட்டு இருக்கு.
Okay, okay.
ஆண்டவனோட புண்ணியத்துல சிவனடியார்கள் எல்லாம் சேர்ந்து கோயில் திருப்பணி வேகமா நடக்கட்டும்னு நான் உங்களை இந்த வீடியோ பாக்குறவங்க உதவி செய்ய முடிஞ்சா பண்ணிக்கோங்க.
ம்.
அது மாதிரி இங்க திருவாசம் முற்றுதலும் இங்க மாசம் மாசம் நடக்குது.
Okay, okay.
அடியார்கள் வந்துட்டு இருக்காங்க. சிவசொந்தங்கள் அனைவரும் எல்லாரும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
Okay.
மேலும் இந்த கோவிலை பற்றி, அந்த கோவிலை சுற்றி இருக்க கல்வெட்டுக்கள்லாம் எந்த மாதிரி அழகாக இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே சரியான மழை வந்துருச்சு கைஸ். விடாத மழை. சரி, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், மழை விடலை. சரி, நம்ம அந்த மழையிலேயும் நம்ம கிளம்புவோம், கோயிலை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கொடை எடுத்து கிளம்பிட்டோம்.
மழை வந்து விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி, இருக்க இருக்க நேரம் போயிட்டுருக்கனால நம்ம இந்த மழையில் கொஞ்சம் கொடையை பிடிச்சிட்டு இந்த கோயிலோட கோபுர அழகை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அழகாகவே நான் காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
நம்ம ஊருங்களை சுற்றியுமே இந்த பழமை வாய்ந்த கோவில்கள்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கதாங்க செய்யுது. இந்த கோவிலை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு அம்சத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் உள்ள ஒவ்வொரு சிற்பங்களையும் அந்த ஓவியங்களுமே ஒவ்வொரு கதைகளை சொல்லுது. எல்லாத்துக்குமே ஒரு கதைகள் கண்டிப்பாக இருக்கும். கொட்டும் மழைன்னு கூட பார்க்காம எங்களோடையும் சேர்ந்து அந்த கோயில் பூசாரி ஐயாவும் அந்த பக்தர் அக்காவும் ஒருத்தவங்க வந்துட்டு இந்த கோவில் சிற்பங்களை பற்றி எங்களுக்கு ரொம்ப அழகாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தாங்க. கேட்க கேட்க எங்களுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்துச்சு. சரி வாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு
ம்.
எல்லாமே இந்த கண்ணப்ப இங்க பாருங்க, சிவன் அந்த கண்ணப்ப நாயர் கண்ணை சிவனை தோண்டில இருக்கும்போது அந்த சிற்பம் இருக்கு பாருங்க.
கேட்போம்.
ஆமா.
அந்த சிற்பம் இருக்கு. இது எல்லாமே கல்வெட்டு, கீழே ஃபுல்லா கல்வெட்டு இருக்கும். 65 நாயன்மார்களும் அவங்களோட செஞ்ச செயல்களும் இந்த கோயிலுக்கு நன்கொடை, அந்த கோயில் தானம் இடம் பானம் அதே மாதிரி நம்ம ஊர்ல பல்யுத்தம் அந்த காலத்துல பண்ணுவாங்கல்ல சண்டை, அந்த சிலை சிற்ப சிலை இது.
கோயிலோட தானம் இடம்லாம். ஆமா.
நீங்க தஞ்சை கோயில்ல பாத்தீங்கன்னா என்ன அந்த கல்வெட்டோட அமைப்பு இருக்கோ அதே அமைப்பு தான் இந்த கோயிலோட அமைப்பும்.
ஓ!
தஞ்சாவூர்ல எப்படி கல்வெட்டுகள் அந்த சிற்பம் சிலைகளும் அந்த இதுதான் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். தஞ்சையோட பிரகதீஸ்வரர் முன்னாடி முன்னாடி நந்தி இருப்பாரு, இடைவெளி விட்டு உள்ள ஐயன் இருப்பாரு. அதே மாதிரி முன்னாடி பாத்தீங்கன்னா நந்தி, அது கொஞ்சம் இடைவெளி விட்டு ஐயா உள்ள இருந்தாரு, உள்ள இருப்பாரு.
ம். ம்.
இந்த எல்லாமே எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் அவங்களோட.
லாஸ்ட் டைம் பிரபோஸ் பண்ணீங்கல்ல, விழுந்து
<laughs> கோபுரம் இல்லாம இருந்த கோயில் இப்ப கோபுரத்தோட நிக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க, இதுக்கு நந்தி அபிஷேகம் பண்றது.
ம்.
இது கோயில் திருப்பணினால இதை போட்டு மூடி வச்சிருக்கோம்.
ஓகே.
கோமதிகம் இது வந்து பழைய காலத்து கோயில்ல தான் இந்த இந்த அமைப்பு இருக்கும்.
இந்த அமைப்பு இருக்கும். ம்.
அந்த ஒரு கல்கட்டத்திலுடைய அமைப்பு.
அந்த அபிஷேகம் பண்ற நீரெல்லாம் இதுல தான் வரும்.
நீர் வந்து இந்த தண்ணி தான் எல்லாம் வரும்.
ம்.
இந்த கோமதின்னு சொல்லுவாங்க அம்மன் பேர்.
இது என்ன ஃபேஸ்? அம்மன் ஃபேஸ் அது.
மேல வந்து அந்த கோபுரம் வந்து இப்பதான் எழுப்பியிருக்காங்க இல்லையா?
இப்பதான் அந்த கோயில் திருப்பணி எப்போ கோபுரத்தோட இருக்கும். அதுக்கு முன்னாடி கோபுரம் இல்லாம கல்வெட்டு மட்டும் செதஞ்சு இருந்தார் ஐயா.
அதுக்கு முன்னாடி இந்த கல்வெட்டு மட்டும் தான் இருந்தது. ஆ.
மரம் எல்லாம் வளர்ந்து இருந்துச்சு. அது எப்படி சொல்றது, அந்த காலத்துல போர் நடந்ததுனால அந்த கோபுரத்தை கட்டி தகர்த்திட்டாங்கன்னு தெரியல, எதனால கோபுரம் இல்லாம இருந்தாருன்னு தெரியல.
ஆ. ஆ.
ஆனா கோயில் கோபுரம் இல்லாம இருந்துச்சு. இப்பதான் எடுத்து கட்டிட்டு இருக்காங்க. கோபுரம் இல்லாம கோயில் இருந்திருக்காது.
ஆமா.
ஏதோ ஒரு இதுல அதாயிருக்கு. இந்த மழை இல்லைன்னா அங்கிருந்து இதுல பெயிண்ட் அடிச்சிருக்குன்னா சிலைகள் நிறைய தெரியும் உங்களுக்கு. இங்க இருக்கிறதெல்லாம் இந்த மலையெல்லாம் இங்க இருக்கிற சிலைகள்லாம் பாத்தீங்கன்னா அழகா தெரியும்.
ஆ தெரியுது. ஆமா, அழகா வடிவமைச்சிருக்காங்க.
அமைச்சிருக்காங்க. இது கோமதின்னு சொல்லுவாங்க தண்ணி.
ம். கோமதி அம்மனா? இந்த இங்க இருக்கிறதுங்களாக்கா? கோமதி அம்மனா?
இந்த இந்த சிற்ப சிலையை பாருங்களேன், இங்க பாருங்களேன். இந்த அம்மன் ஐயாவுக்கு மாடு சிவன் அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும் பாருங்க.
ம். ஓ! ஆமா.
இருக்கா ஐயா மாடு வந்து பால் அபிஷேகம் பண்ற மாதிரி.
கோமாதா வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி. ரொம்ப அழகா இருக்கு.
எங்களுக்கு அம்மன் சிலை இல்லாதனால இப்ப அம்மனா இதை நாங்க வச்சிருக்கோம்.
ம்.
இதான் ஜெகதீஸ்வரி அம்மன்.
ம்.
இந்த அம்மன் பேர் வந்து ஜெகதீஸ்வரி,
ஜ ஜெகதீஸ்வரி அம்மன்.
ஜெகதீஸ்வரி அம்மன்.
ம்.
கோயில் திருப்பணி முடிஞ்சோன்னு அம்மன் வந்து உருவமா செஞ்சு இதை வச்சிருவோம். இந்த பாத்தீங்கன்னா வானவர்கள் இதுன்னு சொல்லுவாங்கல்ல, மயில் வந்து ஐயனுக்கு சாமி கும்பிட்டது.
ம்.
மயில் மயில் ஐயாவுக்கு கும்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
இங்க அவரு இதுன்னு பாருங்க, என்னது
இவங்க வந்து
குரங்குன்னு சொல்லுவாங்க.
ஆதி மனிதனா இருந்து குரங்குலேருந்து மனிதன் வந்தான்னு சொல்லுவாங்க.
அந்த இது சொல்லுவாங்க.
அப்பவே சிவனை வழிபட்டதுக்கான ஒரு அடையாளம் இது இல்லையா?
அந்த இதை சொல்லுவாங்க.
தமிழ்
ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா யானை வந்து சிவனுக்கு வழிபட்ட கல்வெட்டு ரொம்ப அழகா இருக்கு.
ஐயன் வழிபட்ட மாதிரி. இந்த மாதிரி இந்த இருக்கு பாருங்க. மழை பெஞ்சதால அந்த தெரியல.
இந்தா.
இந்த கல்வெட்டுக்கள் இங்க இருக்கு பாருங்க.
இல்ல கல்வெட்டுங்களாக்கா? ஆமா.
இது ஃபுல்லாவே கல்வெட்டு.
ம்.
முந்தானியில மண்ணு தண்ணி தண்ணி இருந்தா நல்லா எடுத்துட்டு வா, கட் பண்ணிடுறியா கேமராவை?
தண்ணி எடுத்துவாங்க.
தண்ணி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
இது வந்து 19ஆம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழருடைய இதால கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த கல்வெட்டில் எழுதியிருக்கு.
ம்.
இது மழை பெஞ்சதுனால அந்த மாவு கரைச்சி வச்சு நாங்கள் பார்த்தது தெரியல.
Okay okay.
ஓ, இதில் இங்கே தான் எழுதியிருக்கு. 19ஆம் நூற்றாண்டு கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட நன்கொடை கொடுத்த கோயில்.
ம்.
இவரோட பேர் வந்து ஜெயந்திராயன். ஜெயந்திராயன்.
ஜெயந்தி ராயன்.
இங்க கீழே போட்டிருக்கோம் ஜெயந்திராயன், ஜெயந்திராயினி அம்மா பேரு.
ம். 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 ம்.
நாங்கள் ஜெகதீஸ்வரர்னு சொல்லி இங்கே கும்பிட்டுட்டு இருக்கோம். இந்தா ஐயாவுக்கு தண்ணி ஊற்றி தெரியுதா?
ஆமா. சூப்பரா இருக்கு. ஆமா.
நம்பர் தெரியுது பாருங்க. 19ஆம் நூற்றாண்டுடைய காட்டுறது ஜெயந்திராயன், ஜெயந்திராயினி.
ம்.
கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் கல்வெட்டுக்குள்ள இருக்கும். கோயிலோட நிலப்பரப்பு எவ்வளவு, கோயிலோட வருமானம் இந்த கோயிலுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த கல்வெட்டுல கீழே எல்லாமே எழுதியிருக்காங்க.
ம். ம். அந்த காலத்திலேயே எழுதியிருக்காங்க இல்லையா?
எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த இருக்கு இங்க கீழே பாருங்க, கல்வெட்டு தெரியும்.
ம்.
இது எல்லாமே அவரோட சரியா வரல.
இப்ப மழை பெஞ்சிருக்கனால சரியா தெரியல. ம்.
இந்த கீழே பாருங்க, அந்த அவங்க ஃபுல்லாவே அடி ஃபுல்லாவே இருக்கும் கல்வெட்டு. நீங்க அங்கதான் பாரு, அந்த தெரியும் பாருங்க.
இதில் எல்லாம் சுற்றுல கோயிலை சுற்றி இருக்குப்பா.
ஆ.
கோயிலை சுத்தியே கல்வெட்டு.
கோயில சுத்தியுமே.
எல்லாமே கல்வெட்டில் கீழே இருந்தது, இங்கே பேஸ் மட்டத்தில் போட்டு கல்வெட்டில் வச்சுட்டு அப்புறம் இந்த கட்டடமே போட்டுட்டாங்க.
ம். ம். ஆ.
எல்லாமே இருக்குது. பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் படிக்கணும்.
ம். சரிங்க, சரிங்க.
எல்லாத்துலேயுமே இருக்குப்பா.
ம். இங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிலைக்கு வந்து எத்தன வருடங்கள் நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு அழகான அம்மனுடைய திருமேனி. 6 கைகள் கொண்டு அந்த காலத்துல செஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாவே இருக்கு.
கீழே பாத்தீங்கன்னா அழகா மடக்கி உட்காந்து அப்படி தச்சுருவமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம். இது இது இப்ப ரீசென்ட்டா பண்ணதாக்கா இல்ல?
இல்ல, இது ஆதி காலத்து நந்தி, ஆதி நந்தி இவரு.
அப்படியா? ம்.
கீழே போகிற பீடக்கல்
கீழே இப்ப மேல தூக்கி வச்சிருக்கோம், ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோமே ஒழிஞ்சு அவர் நந்தி ஆதி கால இது ஆதி காலத்துல இருந்து இப்படிதான் நந்தி இருக்கு.
வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி.
நாங்க கோயில் திருப்பணிக்குனால மேல இருக்கிற அந்த பக்கெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இத மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. ஆ.
இது அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இப்படித்தான் இருந்தாரு.
எத்தன வருடங்கள்னே சொல்ல முடியாது. அவ்வளோ பழமையா.
இது 1000 வருட பழமையானது, 19ஆம் நூற்றாண்டு கோயில்.
1000 வருடம். 19ஆம் நூற்றாண்டுல இருந்து இருக்கிற வழிபடுற நந்தி இல்லையா?
நூற்றாண்டோட இது கோயில் அப்படியே தான் இருக்கு, வழிபாடு நடந்துட்டு இருக்கு.
ம்.
இவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி இவர் சேதாரம் நடந்து சாஞ்சிட்டாரு.
ஓகேங்க.
சாஞ்சுமே இந்த சிலைக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் இல்லை, அழகா கம்பீரமா அப்படியே உட்கார்ந்துருக்காரு.
ம்.
இந்த ஆத்தூர் வட்டத்துல இவர் தான் பெரிய நந்தி.
ம். பெரிய நந்தி.
இங்க இருக்கிற ஆத்தூர் வட்டத்துக்கு பழமையான நந்தின்னா இவர் தான்.
இவர்தான்.
காலெல்லாம் மடக்கி ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காங்க இல்லையா?
அழகா தச்சுரூபமா எப்படி நம்ம வீட்டுல ஒரு வாகனங்கள் இருக்குமோ, நம்மளோட வீட்டுல மாடு எப்படி அமர்ந்து உட்காந்துருக்குமோ அதோ மாதிரியே தான் இவர் இருப்பார்.
அதே மாதிரி ரொம்ப அழகாவே இருக்கு.
இதை பாருங்களேன், இதுல மணியில இருந்து அப்படியே கல்லுலயே அழகா செதுக்கியிருப்பாங்க.
ம்.
இந்த மணி தெரியுதுங்களா?
ம்.
இந்த கழுத்துல இருக்கிற மணி, இந்த ஆபரணங்கள் எல்லாமே அப்படி அந்த 19 இருந்து அதை அப்படியே தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ம். அந்த காலத்திலேயே ஒரே ஒரு கல்லிலேயே வடிவமைச்சது இல்லையா?
கல்லுல செதுச்சு வந்து அந்த கோயில் இது.
ம்.
இதோடைய வரலாறு என்னன்னாக்கா, இவருக்கு அந்த சிவனுக்கு அந்த கட்டடம் கட்டின கல் எல்லாமே ஒரே கல்,
ம். ம்.
ஒரே கல்.
ஒரே கல்.
ஒரே கல்லு தான்.
ஆமா,
ம்.
ஆனால் அது வந்து அந்த எண்ணெய் கப்பு போடுறதுனால நம்மளுக்கு கருப்பு கலராக மாறி இருக்கும்.
ம்.
இயற்கையில் பார்க்க போகும்போது பார்த்து அந்த கல்லில் எடுத்து கட்டடத்தை கட்டிட்டு இதுக்கும் அந்த கல்லில் தான், ஒரே
ம்.
கல்லவே வச்சிருக்கேன்.
கல்லில் தான் எடுத்துருக்காங்க.
ம்.
இந்த ஊர்ல சிவனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுனா, இங்க பக்கத்துல வத்தலக்குண்டுல லட்சுமிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு கலியுக சிதம்பரநாதர் இருக்காரு.
ம்.
நம்ம சிதம்பரநாதருடைய எஃபெக்ட் அங்க இருக்கு. அந்த கலியுக சிதம்பரநாதரும் ஐயம்பாளையத்துல சோழீஸ்வரரும் ஐயா ஜெகதீஸ்வரரும் கன்னிவாடியில் இருக்கிற சோமலிங்கேஸ்வரரும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்காங்க இந்த ஊர் வட்டாரத்துல.
ஓகே. ஓகே, ஓகேங்க.
இங்க பாக்கையில மதுரை மீனாட்சி அம்மன் அடுத்து சொக்கநாதருக்கு அடுத்து அப்படியே அந்த நேர்கோட்டில் இங்க வரையில லட்சுமிபுரத்துல இருக்கிறாரு கலியுக சிதம்பரநாதர்.
ம். ம். ம்.
நம்ம சிதம்பரத்துக்கு போக முடியாதவங்க இந்த கலியுக சிதம்பரநாதரை கும்பிடலாம். அந்த கலியுக சிதம்பரநாதரும் சோழீஸ்வரர் அவரு ஜெகதீஸ்வரர் சோமலிங்கேஸ்வரர் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இங்க இருக்கிற மக்களுக்கு அமைச்சிருக்காங்க.
ஓகே. ஒரே நேர்கோட்டுல அமைஞ்சிருக்காங்க.
அமைஞ்சு இங்க இருக்க மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சிவசொந்தங்கள் அனைவரும் இந்த பக்கம் எல்லா அடியார்களும் இந்த கோயிலுக்கு வரணும். கோயில் திருப்பணி வேகமா முடியணும். அடியார்கள் கூட்டம் இங்க வந்து இந்த கோயிலோட பெருமை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி உங்களுக்கு கேட்டுக்கிறேன். இந்த கோயில் எங்க இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் சித்தியாங்கோட்டை பேரூராட்சி சித்தியாங்கோட்டையில இருக்கு. நீங்க இறங்கி வரணும்னா நாயக்கர் ஸ்டாப், நாயக்கர் ஸ்டாப்ல இருந்து உள்ள கொஞ்சம் தூரம் நடந்து வந்தா இந்த ஐயாவை பார்க்க வரலாம். ஐயாட்ட வந்தீங்கன்னா உங்க சீரும் சிறப்பும் எல்லாம் வாங்கி வழங்கி தருவாரு. அதுதான் யாருமே பராமரிப்பு இல்லாம எந்த ஒரு பூஜையும் நடக்காம இருக்கையில இவங்க அப்பா தான் இந்த கோயிலை எடுத்து இத்தனை வருஷம் நடத்திட்டு இருந்தாரு. இந்த கோயிலை இவ்வளவு தூரம் கொண்டு வர்றதுக்கு காரணமே இவங்க அப்பாவும், அதுக்கடுத்து அவங்க அப்பாவுக்கு அடுத்து இப்ப இவர் இந்த ஒரு 10 வருஷமா இவர் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க இருக்க போய் இந்த கோயில் இந்த தூரம் வந்திருக்குன்னு சொல்லலாம். யாருனாலும் எடுத்து செய்ய முடியாததை இவங்களுக்கு கடவுள் ஒரு அருளை ஒரு பாக்கியத்தை கொடுத்து நம்மளுக்கு இந்த கோயிலை எடுத்து இருக்கணும்னு சொல்ல, இவங்க வந்து இருக்க போய் தான் நம்ம இதெல்லாம் பாக்குறோம், வந்து பிரதோஷம் பண்ண முடிஞ்சிச்சு.
செய்ய முடியாது. கண்டிப்பா.
ஐயனோட அருளால இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எல்லாரும் வாழ்த்துக்கங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கய்யா. அந்த சிவனுடைய அருள் இருந்தா தான் அவருக்கு பூஜிக்கவே முடியும்.
முடியும்.
அவ்வளோ பெரிய பாக்கியம் பெற்ற ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு எப்படி சொல்றது, கோயிலை யாருமே பராமரிக்க, இந்த கோயில்ல வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு இல்லாம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம அவங்களோட கை காசை போட்டு செய்ய இந்த காலத்துல யாருமே வரமாட்டாங்க.
எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறது பெரிய விஷயம். கண்டிப்பா.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ரூபா கூட வாங்கி கிடக்க யோசிக்கிறது இல்ல. இவ்வளவு வருஷமா உங்க குடும்பத்துக்காரவங்க யார்ட்டையும் கேட்காம அவங்களால முடிஞ்ச தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடியார் அவர்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லட்டும்.
<chuckles> ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களுக்கும் உங்க குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சிவனுடைய அருளால எல்லாருக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் நல்ல வாழ்க்கையில எல்லா செல்வமும் கிடைச்சு ஆரோக்கியத்தோடு இருக்கணும். நானும் மனசார வேண்டிக்கிறேங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
அடுத்து இந்த வீடியோ எடுக்க வரையில கும்பாபிஷேகம் நடந்திருக்கணும். இந்த கும்பாபிஷேகம் எடுக்கையில இந்த வீடியோ எடுக்க நீங்க வாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நடக்கையில எல்லாரும் வந்துருங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்கள் அனைவருக்கும் என் பொற்பாதங்கள் வணக்கம்.
நன்றி. நன்றிங்க, நன்றி.
போயிடும்ப்பா.
ஆ.
அது வந்து நைட்டு வந்து காலையில் 3 மணிக்கு தான் சாப்பிடுவார்.
ம்.
சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார்.
இங்க நாகம் இருக்காங்க.
இருக்காங்க. சின்ன உருவமாக இருந்துச்சு.
ம். ம்.
அந்த தீர்த்தம் போகுதுல அது வழி வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் பெருசானதுனால அது மெயின் கேட்டு வழியாக வந்துடும்.
சரிங்கய்யா.
வந்து சாப்பிட்டுட்டு அவரே வந்து அவசியம்லாம் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
நான் கண்ணாடியாக பார்த்துருக்கேன்.
அப்படியா?
நல்லா சாப்பிடுவார். கொஞ்சம் வந்து சாப்பிட்டு அவர் எடுத்து எடுத்து அப்படியே ஊதி ஊதி அவசியம்லாம் பண்ணுற காட்சியை நான் பார்த்துருக்கேன்.
ஆ. அப்படிங்களாய்யா? சரிங்க.
ஆனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார்.
ம்.
ஆனால் அப்பா இருக்கும்போது இங்கேயே அதிகம் வருவார்.
ம்.
இப்போ வந்து அப்போதைக்கு மட்டும் அந்த பூசை டயத்துக்கு வருவார்.
சரிங்க.
அப்புறம் மட்டும் வந்து பூசை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வேறு ரூபத்தில் அம்மா பாப்பா சொல்லேன், இது வந்து ஐயா வந்திருக்காரு தொடாதீங்கன்னு ஒரு கூரை மாதிரி ஒரு ரூபத்தில் வருவார்.
ஆ. ம். ஆ. ஆ.
வந்து வருவார்.
இல்லன்னா குளவி மாரி வருவாரு. நானே பார்த்துருக்கேன்.
ம். ஆ.
பூசை பண்ணும்போது வருவார், வந்துட்டு போயிடுவார்.
வருவாரா?
யாருக்கும் அந்த ரூபத்தில்
வந்துட்டு உள்ள போய் சுத்திட்டு போயிருவாரு.
ம்.
வந்தால் அவங்க மற்றவங்க பயந்துருவாங்கன்ட்டு வேறு ரூபத்தை மாற்றி வந்து பூசையை ஏற்றுக்கிட்டு அவர் போயிடுவார்.
ம். ஆ.
அப்புறம் வந்து அவருக்கு அந்த பால் இது சாப்பிடும்போது அவர் யாருக்கும் தெரியாமல் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இது வரைக்கும் பண்ணதில்லை.
சரிங்க. ம். சரிங்க, சரிங்க.
ஆனால் சாதாரணமாக வர்றவங்களும் அந்த மரத்தில் பார்த்து அந்த மரத்தில் பார்த்துடுவாங்க. ஆனால் அந்த கரெக்டான டயத்தில் மட்டும் நான் பார்த்தேன்.
ம். சரிங்க, சரிங்க.
ஆமா, நாகரூபத்துல இருக்காரு இங்க.
நாகரூபத்துல இருக்காங்க. ம்.
இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்க்கையில நிறைய மரங்கள் இருந்தப்ப சுத்தி வருவாரு, அவர் கூட இருப்பாரு, அவர் சுத்தி அவர் கூட இருந்துக்கிருவாரு.
ம். ம்.
இப்ப இந்த கொஞ்சம் இதெல்லாம் சுத்தம் பண்ணதுல இருந்து கொஞ்சம் வரத்து கம்மி.
ம். ம். ம்.
இது கூரையில இருக்கையிலனா இவங்க மேலேயே தான் இருப்பார் அவர்.
ம். அப்படிங்களா?
யாருக்கு எதுவும் செய்ய மாட்டார், மேலேயே தான் இருப்பார். அவர் மேல வச்சுட்டு போற பாலை குடிச்சிட்டு போயிடுவாரு.
ம். ம்.
நைட்ல வருவாங்க. ஆனா
ம்.
ஆனால் எனக்கு மனசாட்சிக்கு என் மனசு வேண்டி ஒரு
நைட்ல வருவாங்க அடிக்கடி.
ம்.
நாள் நான் கண்ணீர்லாம் விட்டுட்டேன். ஆனால் அந்த கூரை பிடிவு கூட மாத்துறதுக்கு ஆள் இல்லை, வர மாட்டேன்ட்டாங்க.
அப்படியா?
என்னப்பா பண்ணுறது, இப்படி மழையிலும் தண்ணியிலையும் உட்காடுறீங்களே, இப்படி உட்காந்தா பிள்ளைகள்லாம் வந்தால் பூரா எறும்பு சூகரும்பு மாதிரி இருக்கும், பூசை கூட உட்காந்து நடத்த
ம். ஆ.
கடிச்சு கடிச்சு
ம்.
முடியாது.
வீங்கி வீங்கி போவோம் நாங்களாம்.
இந்த சாப்பீஸ் இரும்பு சாப்பீஸை போட்டு போட்டு பிள்ளைகளை அந்த பூசை டயத்தில் உட்கார வைப்பேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா ஐயாளுடைய அருள்தான். இன்னும் நல்லா சிறப்பாகணும்னு எனக்கு நல்லா ஆசை இருக்குது. என்ன ஒரு ஆசைன்னா என்னுடைய இதுலேயே அந்த வேலையை முடித்து கும்பாசை வச்சு என்னை பாக்கியத்தை கொடுத்து வச்சு அதுக்கு நான் வேண்டிக்கிட்டு.
கண்டிப்பா நடக்குங்கய்யா. நான் கண்டிப்பா நடக்கும். இவ்வளோ தூரம் கூரையா இருந்து யாருமே உதவி செய்யாம
இதோட மூணாவது தடவை ஸ்டெப் எடுத்துட்டாங்க வேலை பார்க்கணுங்க.
சரிங்க.
ரெண்டு தடவை ஸ்டெப் எடுத்து ஃபெயிலர் ஆயிடுச்சு. 30 வருஷத்துக்கு முன்னாடியே 1 கோடி ரூபா எஸ்டிமேட்டுக்கு வந்தது. இன்னைக்கெல்லாம் 5 கோடி ரூபா 6 கோடி ரூபா கணக்கு வரும். அந்த வேலை தடங்களாயிருச்சு. அதுக்கு முதல் விட்டு ஒருத்தர் வந்து ஆயிடுச்சு. இப்போ மூணாவது வந்து வேலை ஆரம்பிச்சிருக்குது.
கண்டிப்பா இந்த தடவை சூப்பரா சிறப்பா முடியும்.
நல்லா நடத்தி கொடுக்கணும் ஐயாவுடைய அருளுக்கு எனக்கு.
கண்டிப்பாங்க. இந்த கோவிலை பற்றின வரலாறுகள் எல்லாமே அந்த ஐயாவும் அக்காவும் ரொம்ப அழகாகவே சொன்னாங்க. கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கூடிய சீக்கிரமே இந்த கோயிலுடைய திருப்பணிகள் நல்ல விதமாக நடந்து முடியணும், கும்பாபிஷேகம் நடத்தணும்னு நானுமே ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும்னு நினச்சா தாராளமாக வந்து செய்யலாம். இந்த கும்பாபிஷேகத்துலேயும் நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. சிவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து மக்களுக்கும் வாழ்க்கையில் எல்லாவித நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் இந்த சிவபெருமான் கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். சரி வாங்க, இப்போ பூஜை பண்ண போகிறாங்க. நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கிடுவோம். அந்த அக்கா வந்து சிவபெருமான் ஐயாவுக்கு வழிபாட்டு பாடல் பாட போகிறாங்க.
ஹரஹர நம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகம்பத்துறை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவரையாரை போற்றி, அண்ணாமலையின் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஏகாம்பரத்தாய் எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவு ஆனாய் போற்றி, பரந்துரை மேவிய பரனே போற்றி, சீரார் பள்ளி மேவிய சிவனே போற்றி, கூற்றாலத்தியம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவை போற்றி, அருளிடம் வேண்டும் அம்மன் போற்றி, இருள்கடம் அருளும் இறைவா போற்றி, தென்தில்லை மண்ணில் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆறமுதாய் ஆனாய் போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கார்முகிலாகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மலை போற்றி, சென்னியில் வைத்த சேவகா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பெரும்பவர் பூவனத்து அரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.